மகிழுந்து ஓட்டுநர், கார் டிரைவர் இருக்காரு, அவர்கிட்ட என்னன்னு கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்க கோவை தொகுதி எப்படி சார் இருக்கு?
ரொம்ப நல்லா தாங்க இருக்கு. நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க, மக்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. யாருக்கும் நிம்மதியான வாழ்க்கையே இல்லை. இன்னும் டிரைவர் தொழில்னா சொல்லவே வேண்டாம், யாருமே எங்களை மதிக்கவும் மாட்டேங்கிறாங்க. சக மனுஷனுக்கு உண்டான மரியாதையும் கூட யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நார்மலாக ஆட்டோக்காரங்களே எங்க கூட சண்டைக்கு வராங்க.
இல்ல, ஆனா கோயம்புத்தூர்காரங்க ரொம்ப அன்பானவங்க தானே, நல்லா.
அதெல்லாம் 10-15 வருஷத்துக்கு முன்னாடிங்க. கோயம்புத்தூர்காரங்கன்னா அவ்வளோ மரியாதையும் பாசமும் நிறைஞ்சவங்களா இருந்தாங்க. இப்போல்லாம் யார்கிட்டையும் அந்த அன்பும் மரியாதை மேக்சிமம் யார்கிட்டயுமே எதிர்பார்க்க முடியல சார்.
சரி சரி, இப்ப தேர்தல் வந்துருச்சு, இந்த மரியாதையை யார் பெற்று தருவா நம்புறீங்க?
அது ரொம்ப மன சங்கடமா கஷ்டமா இருக்கு. ஒரு தமிழன் தான் பெற்று தரணும் நாங்கள். ஏன்னா தமிழர் வந்துட்டு எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து பார்க்குறவங்க. நம்ம மரியாதையை ரொம்ப இழந்துட்டு இருக்கோம். சுயமரியாதையே சுத்தமாக இல்லாத மாதிரி இருக்குது.
இங்க இருக்கக்கூடிய 4 வேட்பாளரும் தமிழர்கள் தான்.
நாங்கள் நாம் தமிழர் வந்தால் நான் எங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். அவர் தான் வந்துட்டு எங்களுக்காக ரொம்ப போராடுற மாதிரி பண்ணுறாரு.